வேணா வணக்கம், எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது எந்த ஊருக்கு போகுது, எத்தனாவது ஈத்து?
இது காஞ்சிபுரத்துக்கு போகுது. மூணு மாடு எடுத்திருக்கால, பெரிய பெரிய மாடு எடுத்திருக்கோம். எல்லாம் ஜெர்சியில் வெயில் தாங்குற மாதிரி காஞ்சிபுரத்துக்கு. ஆல்ரெடி ஹெச்எப் வாங்கி ரொம்ப ஃபெயிலியர் ஆகி நொந்து போய் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ரெண்டு வாங்கி கொடுத்தோம். இப்போ இந்த தாட்டி மூணாவது மாடு வாங்க வந்திருக்காங்க. நாலு மாடு வாங்க வந்தாங்க. மூணு மாடு பெரிய பெரிய மாடு வாங்கி கொடுத்தாச்சு. செவ்வாய்க்கிழமையிலேருந்து அவர் இங்கே தான் இருக்கிறார். பண்ணையில விசிட் பார்த்தாச்சு, வேலை செட் ஆகலை. இன்னைக்கு மார்க்கெட்டில் வெளியே சொன்ன விலையோட இன்றைக்கி ரொம்ப கம்மியிலலாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இந்த மாட்டை பத்தி ஒரு ஹைலைட் சொல்லுங்களேன்.
இது என்னென்னா இளங்கன்று மாடு. போ போட்டால் ஒரு ரெண்டாவது மூணாவது இத்தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கும். நல்ல காட்டு வழி மாடு. எங்கே போனாலும் எந்த கிளைமேட்டுக்கும் தாங்கும். மேட்டாங்காட்டு மாடு. எங்கே போனாலும் வர வரத்தைன்னு தின்னாச்சும் பொழைச்சி பாலை க பாலை கறந்துடும்.
இது கண்ணு மாடு தான் சென மாடுங்களாண்ணா?
கண்ணு மாடு, இளங்கன்று மாடு. நைட்டு தான் கண்ணு போட்டுச்சு.
எல்லாம் கண்ணுங்களா?
இந்த மாதிரி தான் பால் கறக்கணும்.
பால் கறந்துட்டீங்களா இன்னும் கறக்கலையாண்ணா?
கறக்கணும், இந்த மாதிரி தான் கறக்கணும்.
எத்தனை லிட்டர் பால்னா நீங்க எதிர்பார்க்குறீங்க இது?
நம்ம சீம்பால் வந்து ரொம்ப பெருசாக கறக்க முடியாது. கறந்தால் ஃபுல்லாக கறக்கலாம். ஒரு பத்து லிட்டர் பால் கூட கறக்கலாம். நம்ம ஃபுல்லாக கறக்க முடியாது. ஏன்னா இளங்கன்னால கொஞ்சம் சத்து வேணும். அதனால ஒரு ஆறு மணி மட்டும் கறந்து விடுவோம்.
இந்த மாடு பால் திரும்ப எத்தனை நாள் ஆகும்ண்ணா? பால் திரும்பினா எவ்வளோ கறக்கும்?
ஒரு பால் திரும்பறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். இருந்தாலும் இதெல்லாம் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள்லேயே பால் வந்துடும்.
இதுக்கு இப்போ கொண்டு போனால் என்ன மாதிரி தீவனங்களை அவங்க கொடுக்கணும் வாங்குறவங்க, புதுசாக வாங்குறவங்க?
தீவனம் வைக்கக்கூடாது. கூழ், ராய் கூழ், அப்புறம் கொஞ்சம் பக்குவம் பண்ணணும். வரத்தீனி அதை கொடுக்கணும். போன வேகத்தில் மாடு பெரிய மாடு பெரிய மடி மாடுன்னு சொல்லிட்டு வேணுங்கிற அள்ளி போட்டோம்னா மாடு படுத்துரும்.
என்னண்ணா பால் கம்மியாக வருது?
இல்லை, இன்னும் மடி உடையிலைங்க. சொரப்படணும்.
எங்க ஊர் சைடில் அந்த மாடு மா மடி உடையிறதுக்கு கண்ணுக்குட்டியை பால் குடிக்கிட்டா உடையும்னு சொல்லுவாங்க, அது உண்மையா?
ஆமாம், இடிச்சு குடிச்சா மடி உடையும். அப்புறம் தீவனம் கம்மியாக வச்சா மடி உடையும்.
எதனால நான் தீவனம் கம்மியா வைக்கணும்னு சொல்றாங்க?
ஆமாம், நீங்கள் இளங்கன்று மாட்டுக்கு பால் தர சொரவு அதிகமாக இருக்கும். அப்போ போய் தீவனத்தை நிறைய வச்சோம்னா எச்சா ஏறிடும். இன்னொன்று என்ன, இளங்கன்று மாடு பச்சைக்கன்று மாட்டுக்கு தீவனம் நிறைய வைக்க மேலே வயிறு ப்ராப்ளம். பச்சைக்கன்று தானே, பிள்ளை பார்த்தா உடம்பு என்ன என்ன பண்ணும்? நம்ம அதுக்கு தகுந்த பக்குவம் பண்ணணும். பண்ணோம்னா மாடு நல்லா இதாகிடும். பக்குவம் பண்ணாமல் அவதிக்கு நம்ம தீனி போட்ட உடனே பால் கறக்கணும்னு நினச்சோம்னா நான் அவசரம் வந்து ஆபத்தில் முடிஞ்சிடும். பால் வரலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொரப்பு விட்டுருச்சு, பால் வருது. இது இன்னும் மடி உடையும். மடி உடைய உடையத்தான் பால் வரும்.
வணக்கம், உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கண்ணே. என் ஊர் வந்து சே பெரம்பலூர், திருச்சியிலேருந்து பெரம்பலூர் மாவட்டம். அங்கேருந்து சரி அண்ணன் மணி மணிகண்டன் அண்ணன்ட்ட சரி யூடியூப்பில் பார்த்துட்டு மாடு இருக்கான்னு பார்த்தோம். அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் அங்கே மாடு வாங்கியிருக்குண்டா, நல்லா தான் இருக்குது, இப்போ நல்லா பால் கறக்குது, அங்கே போய் அண்ணன்கிட்ட வாங்கு நல்லாயிருக்கும், நான் வேணால் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. சரின்ட்டு நமக்கும் சரி, நான் வெல்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி நம்ம பா மாடு பிடிச்சி வளர்ப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அண்ணனுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். சரி வாங்க வந்து பாருங்கள், வந்துட்டு ஃபோன் அடிங்க அப்படின்னாரு. நான் வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் அங்கே வந்துட்டோம். வந்துட்டு சரி அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தோம். சரி ஃபோன் அடிக்கலான்னு பார்த்து சரி சுற்றி பார்ப்போம் என்ன ரேட்டில் போகுது, என்ன யார் யார் எப்படி எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கலான்ட்டு பார்த்தோம். சரி அப்புறம் ஒரு ஆறு மணி ஆச்சு. சரி அண்ணனுக்கு ஃபோன் அடித்து சரி கேட்போம் அப்படின்ட்டு அண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன். சரி நான் இங்கே தான் இருக்கேன் வாப்பா அப்படின்னாரு. வந்தோடனே பார்த்தேன். பார்த்துட்டு என்ன ரேட்டில் பட்ஜெட்டில் பார்க்குறப்பா அப்படின்னாரு. நமக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்குள்ளே பாருங்கண்ணே அப்படின்னு. நான் அங்கேருந்து மைண்ட் செட்டில் வந்தது எப்படி ரேட்டு எழுபது ரூபா பக்கமாக இருக்க மாட்டுக்கு, சரி நம்ம வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு ஒன்று பத்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாடு தான் வாங்கிட்டு போகலான்ட்டு மைண்ட் செட்டில் வந்தது, அந்த ரேட்டில் தான் இருக்குன்ட்டு. சரி இங்கே வந்து பார்க்கும்போது சரி கம்மி பட்ஜெட்டில் கிடச்சிது. இந்த மாடும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சுழியெல்லாம் நல்லா பார்த்து நீட்டாக எடுத்து கொடுத்துட்டாரு அண்ணன்.
மாடு வளர்ப்புல உங்களுக்கு அனுபவம் இருக்கா?
மாடு வந்து அனுபவம்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். நமக்கு வந்து அம்மா அப்பா வந்து முன்ன வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னே மாடு வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. சரி இப்போ இடம் ஒன்று டைம் சரியில்லைன்ட்டு கொஞ்சம் விட்டுருந்தாங்க. இப்போ எனக்கு தோணுச்சு மாடு பிடிச்சி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அம்மாக்கிட்டையும் அப்பாட்டையும் சொன்னேன். சரி நம்ம பிடிச்சிட்டு போய் வளர்ப்போம் அந்த மைண்ட் செட்டில் அண்ணனை வந்து பார்த்தேன்.
உங்களுக்கு என்ன மாதிரியான மாடு எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் வந்து ஜெர்சி எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் நல்லா நீட்டாக தான் பிடிச்சி கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, நல்லா ஜாதி உள்ள மாடு தான்.
மாடுகளுக்கு இது தீவனங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? உங்ககிட்ட சொந்த இடம் இருக்கா? தீவனம் போட்டிருக்கீங்களா?
ஆ சொந்தம் நம்ம ரோட்டு முன்னாலேயே மூணு ஏக்கர் காடு இருக்குது, செட்டு போட்டிருக்கேன்.
தீவனங்கள்லாம் என்ன பண்ண போறீங்க?
தீவனம் வந்து காடு இருக்குது, சோளப்பயிர் போட்டுக்குவேன், மாட்டு தீவனம் போட்டுக்குவேன்.
இப்போ மாடு வாங்க முன்னாடி தீவன பயிரெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கீங்களா, இல்லை இனிமேல் தான் போய் ரெடி பண்ண போறீங்களா?
இல்லை இனிமேல் தான் போய் ரெடி பண்ணணும். ஏன்னா திடீர்னுட்டு முடிவு எடுத்து திடீர்னு நான் பிடிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் டக்குன்னு வந்துட்டேன். பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பக்க பிரச்சனை இல்லை. பக்கத்துலலாம் ஏரியெல்லாம் இருக்குது, பார்த்து மேய்ச்சிட்டு அப்படியே நம்ம பிள்ளை அறுத்து போட்டு கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் சின்ன பண்ணுறதா இருக்கும். இந்த ஒரு மாதம் போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக தீவனம் போட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு மாதத்துல வளர்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
உங்களோட தோட்டத்தில் தண்ணி வசதி இருக்கா?
ஆ தண்ணி வசதியெல்லாம் தொட்டி இருக்குது, தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க சார்.
இப்போ பால்கள்லாம் என்ன பண்ண போறீங்க? சேல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா?
இல்லை நம்ம சேல் பண்ணுற ஐடியாலாம் பண்ணையிலே ஊற்றிக்குவேன். பண்ணையில் ஊற்றி நம்ம பண்ணையில் தான் ஊற்றணும். அது ரொம்ப அலைச்சலாக இருக்கும். நம்ம வெளியில் போய் நம்ம பால் ஊற்றுறது, அது நம்ம வெல்டிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்பா அம்மாவும் மாடை பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் ஈவினிங் வந்து பாலை ஊற்றிட்டு வந்துடுவேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலையும் போய் பாலை ஊற்றிட்டு வந்துடுவேன். நம்ம வேலையும் மிச்சமாயிருது.
இப்போ நீங்கள் டைரெக்டாக கஸ்டமர் கொண்டு போய் பாலை சேர்க்கையில் அதோட விலை வேறு மாதிரி இருக்கும், சொசைட்டிக்கு ஊற்றில வேறு மாதிரி இருக்கும், லாபங்கள் அதிகமாக இருக்குமே.
ஆமாம் ஆமாண்ணே, லாபம் அதிகமாக தான் இருக்கும்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க. என்ன ரக மாடு வாங்கியிருக்கீங்க? எத்தனை பல்லு, எவ்வளோ பால் அளவுலாம் சொல்லியிருக்காங்க?
பால் வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஜெர்சி வந்து அறுபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. அண்ணன் நான் நல்லா ரேட்டாக பார்த்து முடிச்சு கொடுத்தாரு. இன்னொரு மாடு வந்து ஐம்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
எத்தனை பல்லு? சென மாடா, கறவை மாடா?
இல்லை, ஒரு மாடு வந்து மொத கன்று காளைக்கன்று போட்டிருக்கு. நேற்று ந நைட்டு தான் போட்டிருக்காட்டுக்கு. இன்னொரு மாடு வந்து செனையாக இருக்குது. ஒரு பா பதினஞ்சு நாள் ஆகும் கன்று போட.
ரெண்டு பால் அளவு என்ன சொல்லியிருக்காங்க?
ரெண்டு பாலால் வந்து ஜெர்சி வந்து பாலால் வந்து பன்னெண்டு பதிமூணு கணக்கு கறக்குன்னு சொன்னாங்க. இது வந்து இப்போ தான் ச மொத கன்று போட்டிருக்குங்களா, அதனால் கொஞ்சம் நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். ரெண்டாவது தலைச்சங்கனுக்கு ரெண்டாவது கன்றுக்கு நல்லா பால் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
வெல்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? அது ரெகுலர் ஒர்க் இருக்குங்களா உங்களுக்கு? பிஸியாக இருப்பீங்க. எதனால மாடு வாங்கினீங்க?
அது வந்து ரெகுலர் ஒர்க்கு இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். சரி, நம்ம மாடு பிடிச்சோம்னா இதுலேயும் ஒரு நல்லா ஒரு அளவு காசு பார்க்கலாம். நமக்கு வேலை ஒரு நாள் இருக்குது, ஒரு நாள் இல்லாமல் போகுது. சரி, மாடு பிடிச்சோம்னா ஓரளவுக்கு காசு பார்த்து நம்ம இது பண்ணலான்ட்டு ஒரு மைண்ட் செட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் உங்களோட முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரக்கூடிய வருடம் நன்மையாமைய வாழ்த்துக்கள். நன்றி.
சரிண்ணா, தேங்க்யூண்ணா. ஓகே.